இன்றைக்கி நாம எங்கே வந்திருக்கணும் பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டத்தை அடுத்த அரசூருக்கு பக்கத்தில் மலட்டாற்றங்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய பழமை வாய்ந்த மடத்தியம்மன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். அதாவது ஏழு கன்னிமார்களை ஒருவரான ஏழு மடத்தியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். அதாவது இந்த கோவிலுக்கு பேர் வாராகி அம்மன் கோவில் வந்து சொல்லுவாங்கங்க. ஏழு கன்னிமார்களை ஒருத்தவங்க தான் வாராகி அம்மன் வந்து சொல்கிறாங்கங்க. இந்த கோவில் வந்து பல்லவர் காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பணி செய்யப்பட்டு வணங்கின ஒரு கோவில் வந்து சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேயே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பணி வந்து மேற்கொண்டிருக்காங்கங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்களுடைய முயற்சியால் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து மகா கும்பாபிஷேகம் வந்து நடைபெற்றிருக்குதுங்க. பிரம்மாண்டமான வாராகி அம்மன் கோவில் கட்டப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வந்து நடந்திருக்குதுங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து மகா கும்பாபிஷேகம் மறுபடியும் வந்து நடத்தியிருக்காங்கங்க. இந்த கோவிலுடைய சிறப்பு என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, இந்த ரெண்டு பஞ்சமியுமே வந்து மிக சிறப்புன்னு வந்து சொல்லப்படுதுங்க. அதாவது மாதந்தோறும் அமாவாசை கழித்து வரக்கூடிய பஞ்சமி வந்து வளர்பிறை பஞ்சமின்னு வந்து சொல்றாங்கங்க. இந்த வளர்பிறை பஞ்சமியில் வந்து பார்த்தீங்கன்னா வராகி அம்மனுக்கு வந்து ஊஞ்சல் தாலாட்டம் வந்து நடைபெறுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தீச்சட்டி எடுக்கும் வழக்கமும் வந்து இங்கே நடைபெற்று வருதுங்க. இந்த பூஜையில் கலந்துக்கிட்டா வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற்றம் அடையலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. எந்த தடையும் வந்து இருக்காதுன்னு சொல்லப்படுதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி, அதை வந்து எதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் பௌர்ணமிக்கு அடுத்து அஞ்சாவது நாளில் வர்றதை வந்து தேய்பிறை பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்கிறாங்கங்க. இந்த பஞ்சமி நாளில் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பான யாகங்கள் வந்து நடக்குதுங்க. அதாவது மகா அபிஷேகம், நூற்றி எட்டு சங்கு அபிஷேகம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கலச அபிஷேகம், இது எல்லாமே வந்து நடக்குதுங்க. இந்த அபிஷேகத்திலையும் இந்த யாகத்திலையும் வந்து நம்ம வந்து கலந்துக்கிட்டோங்கன்னா திருமண தடை, குழந்தை பாக்கியம், மனநல பிரச்சனை, நிலம் தொடர்பான பிரச்சனை, இவை எல்லாமே வந்து நீங்கிறதா வந்து சொல்லப்படுதுங்க. ரொம்பவுமே வந்து சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில் வந்து சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சமி தேதியில வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் தீப வழிபாடுன்றது ரொம்பவுமே வந்து விசேஷமாக வந்து சொல்லப்படுதுங்க. அதாவது தேங்காய் தீபம் ஏற்றுவதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் நலன் வந்து மேம்படும் வந்து சொல்லப்படுது. அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்க்கப்படுதுன்னு வந்து சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு, அதாவது தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு வாழை இலையில பச்சரிசி நிரப்பி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காயை உடைச்சி அதில் மஞ்சள் குங்குமத்தை வந்து நிரப்பி, அடுத்தது பசு நெய் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வச்சுடணுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தாமரை திரி, அடுத்தது பஞ்சு திரி, வாழைத்திரி, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வகையான திரி இருக்குதுங்க. இந்த திரியை போட்டு வாழைப்பழமும் வெற்றிலையும் வச்சு அதில் வந்து தட்சணை வச்சு மனமாற வேண்டுனா நம்ம வேண்டின காரியங்கள் வந்து நிறைவேறும்னு வந்து சொல்கிறாங்கங்க. மிகவும் பிரம்மாண்டமான இந்த வாராகி அம்மன் கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே ராகுகால பூஜைன்றது மிக சிறப்பான ஒன்றா வந்து கருதப்படுதுங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வாராகி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு இந்த வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. இந்த வேண்டுதலை வச்சு நிறைவேற்றிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாமே நடக்கணும்னு வந்து சொல்லப்படுதுங்க.